தீபா இருக்கிற இடம் கார்த்திக்கு தெரிஞ்சு போயிடுது. ஏன்னா தீபா ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்கன்ற விஷயத்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க இல்லையா, அவங்களுடைய ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து தீபாவுடைய தாலியை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த தாலியை வச்சு தான் அவங்களுக்கு என்ன ஆச்சு, அவங்கள எங்கே அட்மிட் பண்ணியிருக்காங்கன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. ஒரு வழியாக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. அங்கே ஆல்ரெடி அந்த ரவுடி பார்த்தீங்கன்னா தீபா வந்துட்டு கீதா நினச்சிக்கிட்டு அவங்கள கடத்திட்டு போய் கொலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கு. தீபாவை பார்த்துக்கிட்ட நர்ஸ் வந்து தீபாவுடைய மிகப்பெரிய ஒரு ரசிகை, அதனால அவங்கள கடத்திட்டு போய் கொலை பண்ண போகிறாங்கன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நர்ஸ் வந்துட்டு அவங்க வீட்டில் கொண்டு போய் அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து வராரு. கார்த்திக் வந்து கேட்ட உடனே அந்த தீபாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போன நர்ஸோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா இவங்களும் அந்த ரவுடிங்க செட்டப் பண்ண ஆளாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி கார்த்திக் கிட்ட உண்மையை சொல்ல மறைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அவங்கள பற்றின அட்ரஸ் இந்த மாதிரி எதுவுமே கொடுக்காம வந்து அந்த நர்ஸ் வந்துட்டு சேஃபாக இருக்க அவங்க வந்து பார்க்குறாங்க. ஆனால் போலீஸ் வந்து கேட்டால் கொடுப்போம் கண்டிப்பாக அட்ரஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கார்த்திக்கோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தான் நிற்கிறாரு சரவணன். அவங்கள பேச சொல்கிறாங்க. நான் வந்துட்டு போலீஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு தீபா அந்த பொண்ணை பற்றின அட்ரஸ் எல்லாமே ப்ரூஃபையும் கொடுங்க, அதுக்கப்புறம் இந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுற நர்ஸோட அட்ரஸ் எல்லாமே எனக்கு வேணும், அவங்க தான் யாராச்சும் தீபாவை கடத்திட்டு போயிருக்கணும்னு எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா அந்த நர்ஸோட அட்ரஸ் எல்லாமே வந்து வாங்குறாங்க. வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து பார்க்குறதுக்காக போகிறாங்க. ஸோ ஆல்ரெடி தீபா ஹாஸ்பிட்டலில் தான் இருப்பாங்கன்னு நினச்சி வந்தாங்க. பட் தீபா அங்கேருந்து காணோம், யாரோ அவங்கள வந்து கடத்திட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு டவுட். அதனால தான் நர்ஸோடைய அட்ரஸ் எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடியே அந்த ரவுடிஸ்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட அட்ரஸ் எல்லாமே வாங்கிக்கிட்டு நம்ம நர்ஸ் வந்துட்டு தீபாவை வீட்டில் விட்டுட்டு வெளியில் வந்து கிளம்புறாங்க. அப்போது ரவுடிங்க பார்த்தீங்கன்னா அந்த நர்ஸை வந்து பார்த்துட்றாங்க. அவங்கள உடனே வந்து அந்த நர்ஸை மிரட்டி அவங்கள காரில் ஏற்றிட்டு போக பார்க்குறாங்க. ஏற்றிட்டு போய் தீபா எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க பார்க்குறாங்க கீதாவை. அதுக்கப்புறம் அந்த நர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஊசியை எடுத்து அந்த ரவுடியுடைய உடம்புல குத்திட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகிடுறாங்க. கார்த்திக் எப்படி கண்டுபிடிக்க போகிறா தீபா இருக்க இடத்துல வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங்.